வணக்கம். வானத்துல பறக்கிற ஒரு பிரம்மாண்டமான விமானம் எப்படி திரும்புது, எப்படி மேல போகுது, இல்லனா எப்படி கீழே இறங்குதுன்னு எப்பவாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு நாம விமானங்கள் எப்படி இவ்வளவு துல்லியமா கட்டுப்படுத்தப்படுதுங்கிற அந்த ரகசியத்தை தான் பார்க்க போறோம். முதல்ல இந்த கேள்வியை பாருங்க. எப்படிங்க காத்துல மிதக்கிற கிட்டத்தட்ட எட்டு லட்சம் பவுண்டு எடையுள்ள ஒரு மெஷினை திருப்புறது? பதில் நீங்க நினைக்கிறத விட ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப ஆச்சரியமானது. அதுக்கு காரணம் விமானத்தோட ரெக்கைகளிலும் வாலிலும் இருக்கிற கண்ட்ரோல் சர்ஃபேஸ், அதாவது அசையக்கூடிய சில பாகங்கள் தான். சரி, இந்த கண்ட்ரோல் சர்ஃபேஸ் எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி விமானம் எப்படி இயங்குதுன்றதோட மூன்று அடிப்படைகளை பார்க்கணும். அதாவது ஒரு விமானம் எந்த மூன்று வழிகளில் சுழல முடியும்னு தெரிஞ்சுக்கணும். இத புரிஞ்சுக்கிட்டாலே விமான கட்டுப்பாட்டோட அடிப்படை உங்களுக்கு புடிபட்டுடும். இந்த மூன்று இயக்கங்களும் ரொம்பவே எளிமையானது. அதுக்கு பேரு ரோல், பிட்ச், அப்புறம் யா. வானத்துல ஒரு விமானம் செய்யற ஒவ்வொரு சிக்கலான அசைவும் இந்த மூணு அடிப்படை சுழற்சிகளோட ஒரு கலவை தாங்க. வாங்க, ஒவ்வொன்றா என்னன்னு பார்க்கலாம். முதல்ல ரோல். விமானத்தோட மூக்குல இருந்து வால் வரைக்கும் நேரா ஒரு கோடு போற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த கோட்டை மையமா வச்சு விமானம் சுத்துறதுக்கு பேர் தான் ரோல். ஒரு கார்க் திருகாணி சுத்துற மாதிரி இந்த இயக்கம் விமானத்தை இடது பக்கமாகவோ இல்ல வலது பக்கமாகவோ சாய வைக்கும். அடுத்து பிட்ச். இது விமானத்தோட ஒரு ரெக்கை முனையிலிருந்து இன்னொரு முனைக்கு போற பக்கவாட்டு அச்சை பொறுத்து சுழல்றது. நீங்க ஆமான்னு தலையசைக்கிற மாதிரி இது விமானத்தோட மூக்க மேல தூக்கவோ அல்லது கீழே இறக்கவும் பயன்படும் இயக்கம்.
கடைசியா யா, இது விமானத்தோட மேலிருந்து கீழாக போற செங்குத்தான அச்சை பொறுத்து சுழல்றது. நீங்க இல்லைன்னு தலையசைக்கிற மாதிரி இது விமானத்தோட மூக்க இடது பக்கமாகவோ இல்ல வலது பக்கமாகவோ திருப்புற இயக்கம்.
சரி, இந்த ரோல், பிட்ச், யா இந்த மூணு இயக்கங்களையும் ஒரு பைலட் எப்படி உருவாக்குறாரு, அதுக்கு அவர் பயன்படுத்துற கருவிகளை பத்தி இப்போ பார்ப்போம். முதல்ல ஒரு பைலட் எப்படி விமானத்தை ரோல் பண்ண வைக்கிறார், அதாவது ஒரு பக்கமா எப்படி சாய்க்கிறார்?
அதுக்கு பேர் தான் ஐலரான்ஸ். இது எங்க இருக்குன்னா விமானத்தோட ரெக்கைகளோட வெளிப்பக்கத்துல பின்னாடி இருக்கும். இந்த சின்னதா அசைற பாகங்கள் தான் விமானத்தை ஒரு பக்கமா சாய வைக்கிறதுக்கு காரணம்.
இப்போ பாருங்க, இதுல ஒரு சூப்பரான விஷயம் இருக்கு. இந்த ஐலரான்ஸ் ரெண்டும் எதிரெதிரா வேலை செய்யும். விமானத்தை இடது பக்கம் சாய்க்கணும்னா இடது பக்கம் ஐலரான் மேல போய் அந்த பக்கம் லிஃப்ட்டை குறைச்சிடும். அதே நேரம் வலது பக்கம் ஐலரான் கீழே வந்து இந்த பக்கம் லிஃப்ட்டை அதிகமாக்கிடும். இந்த லிஃப்ட்ல ஏற்படுற வித்தியாசம் தான் விமானத்தை அழகா ஒரு பக்கமா சாய வைக்குது. சரி, ரோல் ஓகே. ஆனா விமானத்தோட மூக்க மேலேயோ கீழேயோ கொண்டு போறது எப்படி? அதுக்கு தான் எலிவேட்டர்ஸ் இருக்கு. இது எங்க இருக்குன்னா விமானத்தோட வால்ல இருக்கிற கிடைமட்டமான பகுதியில. பைலட் கண்ட்ரோல் ஸ்டிக்க பின்னாடி இழுத்தா இந்த எலிவேட்டர்ஸ் மேல போகும். அப்போ வால் கீழே தள்ளப்பட்டு மூக்கு மேல தூக்கும். ஸ்டிக்க முன்னாடி தள்ளினா இதுக்கு அப்படியே நேர்மாறா நடக்கும், மூக்கு கீழே போகும்.
அடுத்த கேள்வி, விமானத்தோட மூக்க இடது வலது பக்கமா திருப்புறது எது?
அதுதான் ரடர். இது வாலோட செங்குத்தான பகுதியில இருக்கும். ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நீங்க நினைக்கிற மாதிரி கார்ல ஸ்டீரிங் திருப்புற மாதிரி இந்த ரடர் விமானத்தை திருப்புறதுக்கே இல்ல. விமானம் திரும்பும் போது ஒரு பக்கம் இழுவிசை அதிகமாகி விமானம் லேசா சறுக்கும். இத அட்வர்ஸ் யான்னு சொல்லுவாங்க. இந்த சறுக்குல சரி செஞ்சு திருப்பத்தை ரொம்ப ஸ்மூத்தா மாத்துறது தான் ரடரோட முக்கியமான வேலை. சோ சுருக்கமா சொல்லணும்னா இதுதாங்க அடிப்படை. ஐலரான்ஸை வச்சு ரோல் பண்றோம், எலிவேட்டர்ஸை வச்சு பிட்ச் பண்றோம், ரடர் வச்சு யாவ சரி செய்றோம். இந்த மூணு தான் ஒரு விமானத்தோட பிரைமரி கண்ட்ரோல்ஸ்.
சரி, இந்த பிரைமரி கண்ட்ரோல்ஸை விட்டுட்டு இப்போ குறைஞ்ச வேகத்துல பறக்கிறதுக்கு ரொம்பவே அவசியமான சில இரண்டாம் நிலை பறப்புகளை பத்தி பார்ப்போம்.
டேக் ஆஃப் அப்பவும் லேண்டிங் அப்பவும் விமானம் ரொம்ப மெதுவா பறக்கணும் இல்லையா? அதுக்காகவே இருக்கிறது தான் ஃபிளாப்ஸ் மற்றும் ஸ்லாட்ஸ். ரெக்கையோட பின்னாடி இருக்கிற ஃபிளாப்ஸ் ரெக்கையோட பரப்ப அதிகமாக்கி நிறைய லிஃப்ட் கொடுக்கும். இதனால விமானத்தால குறைஞ்ச வேகத்துல பாதுகாப்பா பறக்க முடியும். ரெக்கையோட முன்னாடி இருக்கிற ஸ்லாட்ஸ் காத்தோட்டம் சீரா இருக்க உதவும். இதனால விமானம் கட்டுப்பாட்டை இழந்து கீழே விழுகிற ஸ்டால் நிலைமை தடுக்கப்படுது. அடுத்து ஸ்பாய்லர்ஸ். பேர்லயே இருக்கு பாருங்க, இது காத்தோட்டத்தை ஸ்பாயில் பண்ணும், அதாவது கெடுக்கும். இதனால லிஃப்ட் வேகமா குறைஞ்சிடும். வானத்துல பறக்கும்போது இது ஒரு ஏர் பிரேக் மாதிரி வேலை செய்யும். அதே சமயம் தரையிறங்கின உடனே இது லிஃப்டை சுத்தமா காலி பண்ணி பிரேக் நல்லா பிடிக்கிறதுக்கு உதவும். இதுக்கு ரெண்டு வேலை இருக்கு. ஓகே, நாம இப்போ பேசிக்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ நவீன விமானங்கள் இந்த கண்ட்ரோல்ஸை எவ்வளவு ஸ்மார்ட்டா பயன்படுத்துதுன்னு பார்க்கலாம் வாங்க. சில சமயம் இன்ஜினியர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, வேலையை சுலபமாக்க ரெண்டு கண்ட்ரோல் சர்ஃபேஸை ஒன்னா சேர்த்துருவாங்க. உதாரணத்துக்கு டெல்டா விங் ஃபைட்டர் ஜெட்ல எல்லாம் எலிவேட்டரையும் ஐலரானையும் சேர்த்து எலவான்ஸ்னு ஒன்னா வச்சிருப்பாங்க. ஒரே பாகம் ரெண்டு வேலை செய்யும். இது மாதிரி ரடவேட்டர்ஸ், ஃபிளாப்பரான்ஸ்னு நிறைய இருக்கு. இன்னைக்கு இருக்கிற விமான பயணத்துல ஒரு மிகப்பெரிய புரட்சின்னு சொன்னா அது இந்த ஃப்ளை பை வயர் டெக்னாலஜி தான். இதுல என்ன நடக்கும்னா, பைலட் கண்ட்ரோல் ஸ்டிக்கை அசைச்சா அது நேரடியா கேபிள் வழியா கண்ட்ரோல் சர்ஃபேஸ்க்கு போகாது. பதிலா ஒரு கம்ப்யூட்டருக்கு சிக்னல் போகும். அந்த கம்ப்யூட்டர் தான் பைலட் என்ன செய்ய நினைக்கிறாருன்னு புரிஞ்சுக்கிட்டு சரியான கட்டளைகளை கண்ட்ரோல் சர்ஃபேஸ்க்கு அனுப்பும். இதனால விமானம் ரொம்ப பாதுகாப்பாவும் திறமையாவும் சுறுசுறுப்பாவும் பறக்கும். இதுவரைக்கும் நாம பார்த்தது எல்லாமே இப்போ இருக்கிற டெக்னாலஜி. ஆனா விமான கட்டுப்பாட்டோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுது? இந்த மேற்கோள் சொல்ற மாதிரி கட்டுப்பாட்டோட எதிர்காலமே உருமாறும் அல்லது தகவமைக்கும் கட்டமைப்புகள்ல தான் இருக்கு. அதாவது தனித்தனியா அசைகிற பாகங்களே இல்லாத ரெக்கைகளை யோசிச்சு பாருங்க. ஒரு பறவையோட ரெக்க மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு தன்னோட வடிவத்தையே மாத்திக்கிற ஒரு ரெக்கை. தனித்தனியா ஐலரான், ஃபிளாப்ஸ்னு எதுவுமே இல்லாம முழு ரெக்கையுமே ஒரு கண்ட்ரோல் சர்ஃபேஸா மாறினா எப்படி இருக்கும்? அதுதாங்க ஏரோநாட்டிக்ஸ்ல அடுத்த கட்ட வளர்ச்சி. இந்த விளக்கத்தை பார்த்ததற்கு ரொம்ப நன்றி.